நியூசிலாந்தின் கிறைஸ்ற்சேர்ச் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தும் வகையில் இலங்கையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
කණ්ඩායමක් විසින් නිමේෂයක් තුළ විනාශ කර දමා තිබෙනවා. මෙම කුරිරු ප්‍රහාරය එල්ල කරනු ලැබුවේ කතෝලික සහ කිතුණු භක්තිකයන්.
மேலும் இஸ்லாமிய அடிப்படைவாத குழுவினால் இலங்கையில் இந்த குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என்றும் கூறிய அவர், இது தொடர்பான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று விசேட உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அத்தோடு இதுபோன்ற அடிப்படைவாத குழுக்களின் செயலினால் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நாட்டிலுள்ள முஸ்லிம் மக்களை சந்தேகத்துடன் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நாட்டில் இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்களில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 321 அதிகரித்துள்ளதாகவும் 500 பேர் காயமடைந்ததாகவும் அதில் தற்போது 375 பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவத்தில் 38 வெளிநாட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் 19 வெளிநாட்டவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் 3 போலீசாரும் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.